நான் பள்ளிவாசல் தலைவர். நான் முத்தவல்லி மஸ்ஜித் அக்பர். எங்கள் இது மசூதிக்கு முன்னாடி தான் இந்த பில்டிங். இது பழைய பில்டிங். அது ஒன்பதே கால் மணி இருக்கும். சடனாக வந்து செவுரு விழுந்து பழைய இது இருந்ததுனால மழை தண்ணியில் இது ஆகிட்டு உருட்டு மொத்தம் விழுந்துச்சு. மேஜர் இன்ஜுரி ரெண்டு நாலஞ்சு பேருக்கு இன்ஜுரி ஆயிருக்குது. மற்றபடி ஆண்டவன் புண்ணியத்தில் எதுவும் இல்லை. இருந்தாலும் எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. இமீடியட்டாக வந்து எம்எல்ஏ எம்எல்ஏ யார் யார் இருக்காங்களோ ஜேஇ எல்லாமே வந்து வந்துட்டாங்க. வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடந்துன்னு இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது ஆண்டவன் புண்ணியத்தில். ஒன் not எயிட்டில் கூப்பிட்டு வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு பேரும் இன்ஜுரிக்கு அனுப்பிட்டாங்க. ஃபயர் பிரிகேடும் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இப்போ ஜேசிபி கொஞ்ச நேரத்தில் வருதுன்னாங்க. அது செவுரு கொஞ்சம் லூஸாக இருக்குது. அது மட்டும் இது பண்ணிட்டாக்கா மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி நான் நாளைக்கு வந்து டெமாலிஷ் பண்ணுறதுல நாளைக்கு பண்ணிக்கலாம் சொல்லி இப்போ மழை வர நடந்துன்னு இருக்குது. இப்போ பெய்யுது. அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. காயம் எல்லாம் பெரிய காயம் எதுவும் இல்லை. லைட் இன்ஜுரி தான். ஒருத்தர் தான் கொஞ்சம் அதிகம். மற்றபடி எல்லாம் டின் ஷீட் இருந்தனால அவங்க தப்பிச்சார். அவர் டின் ஷீட் கீழே இருந்தார். அவர் வியாபாரம் பண்ணிக்கின்னு அதனால அவர் தப்பிச்சார். மற்றபடி தாசா மக்கான் வெள்ளை மசூதின்னு சொன்னால் தெரியும் எல்லாருக்குமே. ஒயிட் மாஸ்க் தாஷா மக்கான் ஓட்டேரி பக்கத்தில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.